பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அமைப்பை நிறுவியிருக்கு இந்த மகாவிஷ்ணுன்ற அந்த பெரும் பைத்தியக்காரன். இந்த மகாவிஷ்ணு ஃபாலோ பண்ற விஷயங்கள் எல்லாமே டிட்டோ நித்யானந்தா அப்படியே ஃபாலோ பண்ண, ஆரம்ப காலத்துல நித்யானந்தா ஃபாலோ பண்ண அதே டெக்னிக். இவனுடைய பேச்சோட சாயல் எல்லாமே கிட்டத்தட்ட நித்யானந்தாவுடைய சாயல்ல அப்படியே இருக்கான். அசதோமா சத்கமே, தபசோமா ஜோதிர்கமே, மிருத்யோமா அமிர்தம் கமே. இதை கிளாசிக்கா சொல்லும் போது நமக்கு நார்மலா வந்துட்டு ஒரு மந்திரம் மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் வெஸ்டர்ன் மியூசிக்ல கலக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த மியூசிக்ஸ் ஓடும் போது இவங்க எமோஷனலா பேசுவாங்க. அந்த எமோஷனல் ஸ்பீக்கிங்ஸ்ல மாணவர்கள் கண்ணீர் விட்டு அழுவாங்க. ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ட்ரிக்கிங், அந்த சைதாப்பேட்டை பள்ளியில அந்த ஆசிரியர் வந்துட்டு கொதித்தெழுந்து கேள்விகளை எழுப்புவதற்கு முன்னாடி அவன் மாணவர்கள்ட்ட என்ன மாதிரி பேசினான், மாற்றுத்திறனாளிகளை பாவம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாணவர்கள் மனசுல எந்த அளவுக்கு ஒரு விஷத்தை விதைக்கிறான். இந்த மகாவிஷ்ணுவை ஒவ்வொரு அரசு பள்ளிகளும் பேச வைக்கிறதுக்காக அந்த பள்ளிக்கு ஜே கே ஃபவுண்டேஷன் டொனேஷன் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? இவன் மொதல் அரை மணி நேரம் என்ன பேசினான்றத காவல்துறை கண்டிப்பாக அந்த ரா ஃபுட்டேஜை வாங்கி கண்டிப்பாக ஆய்வு செய்யணும். தமிழர்களுடைய ஓலைச்சுவடிகளை அழிந்ததோட விஷயம் என்னன்ற முதல்ல புரிஞ்சுட்டு பேசுற லூசு பயலே. வெள்ளக்காரன்ட்ட உண்மையிலே நீ சொன்ன மாதிரி இந்த நெருப்பு மலையை வர வைக்க வேண்டிய மந்திரங்கள்லாம் இருந்ததுன்னா அவன் அழிக்க மாட்டான், அவன் புத்திசாலி. அதை அவன் நாட்டுக்கு எடுத்துட்டு போய் அவன் எப்படி பயன்படுத்தணும்னு பயன்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் ஒட்டுமொத்த உலகத்தையுமே அவன் கண்ட்ரோல்ல வச்சிருந்திருப்பான். இந்த திருக்குறளை அழிக்கிறதுக்கு பார்ப்பனர்கள் பார்த்தாங்க. லூசு பயலை திருக்குறளை காப்பாத்தி இத்தனை வருஷம் இன்னைக்கு திருக்குறள் நிக்கிறதுனாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் வெள்ளக்காரனா இருந்த எல்லிஸ் பிரபு அவர்கள். வணக்கம் தோழர்களே. நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா போலவே பல பேர் இந்தியாவில் தங்களை நான் பயாலஜிக்கல் பர்த் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த மாதிரியான முட்டாள்கள் வந்துட்டு பல இடங்கள்ல போயிட்டு பல விதமா உளறி கொட்டி அசிங்கப்படுறதே அவனுங்களோட வேலையா இருக்கு. அதான் வந்துட்டு இயல்பான வாழ்க்கைக்கு மாறாக பல விஷயங்களை குப்பை போல பேசிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. இவனுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் ஆன்மீக பேச்சாளர்னு சொல்லிக்குவானுங்க, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிலாசபி, அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் அப்படின்ற பேர்ல இந்த குரூப் வந்துட்டு வளம் வந்துட்டு இருக்குது. ஏதோ ஒரு நாலு புக்கை முழுசா படிக்காம நுனிப்புல் மேயர் அண்ணாமலை மாதிரி அறகுறையா மேய்ஞ்சிட்டோம். இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் ஒரிஜினல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் கண்ட இடத்துல கண்ட மாதிரி வளரி மக்களை குழப்படுறதா அவனுங்களுடைய வேலை. அதுல முக்கியமான ஒரு பைத்தியம் எதுனாக்கா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அமைப்பை நிறுவியிருக்கு இந்த மகாவிஷ்ணுன்ற அந்த பெரும் பைத்தியக்காரன். இந்த பைத்தியக்காரன் வந்து எதிர்காலத்தை தன்னை ஒரு காட்மேனா நிறுவுறதுக்காக, அதாவது தன்னை வந்துட்டு ஒரு ஜக்கி வாசுதேவாகவோ அல்லது இந்தியா விட்டு ஓடி போன அந்த பாலியல் குற்றவாளி நித்யானந்தா அவனை போலவோ உருவாகிறதுக்காக இப்பொழுது அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கேடுகெட்ட ஜென்மம் தான் இந்த மகாவிஷ்ணு அப்படின்ற. இந்த மகாவிஷ்ணு ஃபாலோ பண்ற விஷயங்கள் எல்லாமே டிட்டோ நித்யானந்தா அப்படியே ஃபாலோ பண்ண, ஆரம்ப காலத்துல நித்யானந்தா ஃபாலோ பண்ண அதே டெக்னிக். நித்யானந்தா வந்துட்டு பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா தனியார் கல்வி நிறுவனங்களுக்குள்ள போய் போய் தான் தன்னை வந்துட்டு மிகவும் வலுப்படுத்திக்கிட்டான். ஓகேங்களா? அந்த வேலையை வந்துட்டு கரெக்டா வந்துட்டு இப்ப இந்த ஆன்மீக பேச்சாளர்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மகாவிஷ்ணுவும் இந்த வயசுலயே வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாமே டிட்டோ அப்படியே இவனுடைய பேச்சோட சாயல் எல்லாமே கிட்டத்தட்ட நித்யானந்தாவுடைய சாயல்ல அப்படியே இருக்கான். எதிர்காலத்துல இவனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தின் பேரில் பல இந்துக்களையும் பல இறை நம்பிக்கையாளர்களை மோசடி செய்யக்கூடிய மிகப்பெரிய கேடுகெட்ட அயோக்கிய பையனா இவன் வந்து நிக்க போறான். எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த மகாவிஷ்ணு வந்து சமீபத்துல போன மாசம் இருபத்தி எட்டாம் தேதியும் அதுக்கு அப்புறமேட்டும் இரண்டு அரசு பள்ளிகள்ல வந்துட்டு நிகழ்ச்சிகளை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. முதல் நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா போன மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அரசு பெண்கள் பள்ளியிலையும், இரண்டாவது நிகழ்ச்சி சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய அரசு பள்ளி நிகழ்ச்சியில தான் ரெண்டு நிகழ்ச்சியை வந்து பண்ணியிருக்கான். முதல்ல இவன் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் சொல்லி, இவன் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இல்ல, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருக்கு கண்டிப்பாக மாணவர்களுடைய உளவியல் நல்லா புரியணும். அப்படிப்பட்டவங்க தான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்க முடியும். இவன் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இல்ல, இவனுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்றதான் இதுல வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் போதுதான் இப்ப இவன் அரசு பள்ளிகளை குறிவைத்து காய்கள் நவுத்ததுக்கு பின்னாடி கூட மிகப்பெரிய பணவேட்டை உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்குது. அதையும் பின்னாடி பேசலாம். சரி, இந்த மகாவிஷ்ணு எப்படி அவன் பள்ளிகள்ல போயிட்டு, ஏன்னா அவன் நடத்தி இருக்கிறது மொத்தம் ரெண்டு நிகழ்ச்சி தான். அதுக்கு முன்னாடி இந்த மகாவிஷ்ணு நடத்தின எல்லா நிகழ்ச்சிகளுமே பாத்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கிட்டத்தட்ட ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய், மினிமம் பத்தாயிரம் ரூபாய் பிகைண்ட் ரூட்ஸ்ல வந்துட்டு அவனோட இன்டர்வியூ போட்டிருந்தாங்க. இன்னைக்கு காலையில பத்து மணி வரைக்கும் அந்த இன்டர்வியூ வந்துட்டு ரன் ஆயிட்டு இருந்தது. ஆனா பிகைண்ட் ரூட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இன்டர்வியூயும் இப்போது பிரைவேட் பண்ணிருக்காங்க. இந்த லிங்க் ஓபன் பண்ணக்க பிரைவேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது குறித்து தான் எல்லாருமே வந்துட்டு இன்னைக்கு காலையில பேசிட்டு இருக்கும் போது அசோக் நகர் அரசு மகளிர் பள்ளியில மாணவிகளுக்கு வந்துட்டு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கணும், ஒரு மோட்டிவேஷனல் ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் வருது. அந்த டிஸ்கஷன் வந்துட்டு அந்த பள்ளியுடைய மேலாண்மை குழு கூட்டத்துல நடத்துறாங்க. அந்த மேலாண்மை குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட காமாட்சி ஜெயகிருஷ்ணன் அப்படின்றவங்க தான் இந்த மகாவிஷ்ணுவை வந்துட்டு கூப்பிட்டு வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. காமாட்சி யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும் போது இந்த மகாவிஷ்ணுடைய அந்த வீடியோலயே வந்துட்டு அவங்களை காட்டுறாங்க. ஜேகே ஃபவுண்டேஷன் சொல்றாங்க. இந்த ஜேகே ஃபவுண்டேஷனை வச்சு தேடும் போதுதான் ஜேகே ஃபவுண்டேஷன்ன்றது பாத்தீங்கன்னாக்கா ஜேகே குரூப்ஸ் அப்படின்ற பேர்ல பலவிதமான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜேகே என்டர்டைன்மெண்ட், ஒரு பக்கம் ஜேகே ஃபவுண்டேஷனு, இன்னொரு பக்கம் ஜேகே கன்சல்டன்சி, இன்னொரு பக்கம் ஜேகே ப்ராப்பர்ட்டிஸ் இப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான தொழில்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தொழில்களுக்கு கணக்கு காட்டுறதுக்காக இந்த ஜேகே ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு தனி ஒரு அறக்கட்டளை ஆட்டுக்குது. இந்த அறக்கட்டளை வந்து பாத்தீங்கன்னாக்கா சிகரம் தொடு அப்படின்ற பேருல வந்துட்டு ஏற்கனவே பள்ளிகளில் பல நிகழ்ச்சிகள் நடந்தாங்க. இந்த சிகரம் தொடு நிகழ்ச்சிகள்ல பல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாரும் பேசியிருக்காங்க. நடிகர் தாமு முதற்கொண்டு எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. இந்த காமாட்சி ஜெயக்குமார் தான் நான் உங்க பள்ளிக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், ஏன்னாக்கா அந்த மகாவிஷ்ணு வெளியிட்ட அதே வீடியோவில் சொல்றாங்க, அந்த பள்ளியோட வளர்ச்சிக்காக ஒரு லட்சம் ரூபாயை வந்துட்டு ஜே கே ஃபவுண்டேஷன் சார்பாக கொடுக்கப்பட்டது. ஆனா அதை ரொம்ப ட்ரிக்கா அவன் என்ன பண்றான்னா, மகாவிஷ்ணு ஒரு இடத்துல வந்துட்டு ஜே கே ஃபவுண்டேஷன் கொடுக்குற நிதி ஒரு லட்சத்தை தான் கொடுக்குற மாதிரி காட்டிக்கிட்டு அந்த செக்கை கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னவன் அந்த செக்கை கொடுத்த மாதிரிலாம் காட்டவே இல்லை. அதாவது ஜே கே ஃபவுண்டேஷன் கொடுத்த பணத்தை தான் கொடுத்த மாதிரி மாணவிகள்கிட்ட பொய்யா ஒரு விளம்பரத்தை பண்ணிக்கிட்டு தான் இந்த அயோக்கிய பையன் திருட்டு பையன் என்ன பண்றான், மாணவிகளுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்ற பேருல ஆன்மீக வகுப்பு எடுக்கிறான். அதுல குறிப்பா அதுல வந்துட்டு பண்ணப்பட்ட ட்ரிக்ஸ் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த ட்ரிக்ஸை நாங்களும் பண்ணவங்க தான். மியூசிக் போட்டு அது மூலியமா எப்படி வந்துட்டு மக்களை வந்துட்டு இதை பண்ண ஒண்ணு இல்லை, ஒரு சான்ஸ்கிரிட் ஸ்லோகத்துல கண்டிப்பாக வந்து சொல்றேன், வெஸ்டர்ன் மியூசிக்கை மிக்ஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ஒரு விதமான ஃபீல் வந்துட்டு துடிக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு சொன்னாக்க வேட்டைக்காரன் படத்துல புலி உரும்பது பாட்டு வரும்போது நடுவுல ஒரு ஸ்லோகத்தை வந்துட்டு நம்மளுடைய விஜய் ஆண்டனி வந்து பயன்படுத்தி இருப்பாரு. அசதோமா சத்கமே தபசோமா ஜோதிர்கமே மிருத்யோமா அமிர்தம் கமே. இதை கிளாசிக்கா சொல்லும் போது நமக்கு நார்மலா வந்துட்டு ஒரு மந்திரம் மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் வெஸ்டர்ன் மியூசிக்ல கலக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதமான நரம்புகளை வந்துட்டு இது பண்றதுக்கான ட்ரிக்கிங் அதுல இருக்குது. அந்த ட்ரிக்கிங்கை தான் இவங்க என்ன பண்றாங்கனாக்கா இந்த ஸ்லோகங்கள்ல எல்லாத்தையுமே வெஸ்டர்ன் மியூசிக் ஸ்டைல்ஸா பண்றதும் அது கூட வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரல் சவுண்ட்ஸை மிக்ஸ் பண்றது, ஒரு தண்ணி நீரோட ஓடுற மாதிரி இதெல்லாம் பண்ணி தான் அந்த ட்ரிக்ஸ் மூலியமா தான் இந்த விஷ்ணு போன்ற நபர்கள் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் வந்துட்டு அந்த மியூசிக்ஸ் ஓடும் போது இவங்க எமோஷனலா பேசுவாங்க. அந்த எமோஷனல் ஸ்பீக்கிங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மாணவர்கள் கண்ணீர் விட்டு அழுவாங்க. ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ட்ரிக்கிங்கு இந்த ட்ரிக்கிங் நாங்களே பயன்படுத்தி இருக்கிறோம். அது ஓப்பனாகவே சொல்றேன். அது வந்துட்டு எங்க மூமெண்ட்ல வந்துட்டு அதை சம்ஸ்கார் ஸ்துதின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரிக்கிங்கை தான் அவன் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கான். அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் இவன் அந்த சைதாப்பேட்டை ஸ்கூல்ல போகும்போது தான் அங்க அவனே வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோல அவனே முன்னாடி கன்க்ளூஷன் கொடுக்க நான் அரை மணி நேரமா பேசிட்டு இருந்தேன். அரை மணி நேரமா பேசிட்டு இருந்த கேட்டப்போ ஆசிரியர் ஒருத்தருக்கு எனக்கு வாக்குவாதம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த வாக்குவாதத்தை மட்டும் போறோம். அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆசிரியர் கேட்ட பல முக்கியமான கேள்விகளை எடிட் பண்ணி தான் அவன் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த ஃபுட்டேஜ் வேற எங்கேயுமே இல்லை, அவன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அவன் என்ன பேசுனா அந்த சைதாப்பேட்டை பள்ளியில அந்த ஆசிரியர் வந்துட்டு கொதித்தெழுந்து கேள்விகளை எழுப்புவதற்கு முன்னாடி அவன் மாணவர்கள்ட்ட என்ன மாதிரி பேசினான். ஏங்க ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்றவன், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக்கர்னு சொல்றவன் மாணவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற விதத்துல இது பண்ணணும். அதை விட்டுவிட்டு ஒருத்தன் நோயாளியா இருக்கிறான் அப்படின்னாலோ இல்ல ஒருத்தன் வந்துட்டு மாற்றுத்திறனாளியா இருக்கிறானோனாக்கா அவன் வந்துட்டு போன ஜென்மத்துல பெரிய பாவம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மாணவ சமுதாயத்தின் முன்னாடி இப்படி பேசும்போது இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு பள்ளியில மாற்றுத்திறனாளி குழந்தைகளும் பள்ளிகள்ல இருப்பாங்க. ஏன் அந்த சைதாப்பேட்டை பள்ளியில மகாவிஷ்ணுவுடைய பேச்சை கேட்டு கொதித்தெழுந்த அந்த ஆசிரியர் ஒரு மாற்றுத்திறனாளி. ஏன் நீ போன ஜென்மத்துல பாவம் பண்ணிட்டடா அப்படின்னு ஒருத்தன் சொன்னாக்கா, இதே தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த டெய்ஸி bjp ல இருக்காங்களே அவங்களுடைய பொண்ணு ஷார்மிகா சித்தா டாக்டர் போன வருஷம் என்ன பேசிச்சு, குழந்தை பிறக்கணும்னாக்கா அவங்க வந்து புண்ணியம் பண்ணி இருக்கணும், போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவங்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்ற மாதிரி பேசுச்சு. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரே டோன்ல தான் இருக்குது. இப்படி வந்துட்டு இவன் வந்து பேசுறானாக்கா ஒரு பள்ளியில எல்லா மாணவர்களும் இருக்கும் போது அந்த பள்ளியில இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவனுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படும். இதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக பேச்சாளர் ஒரு சக மனுஷனா இருந்தாலே இப்ப ஒரு மாற்றுத்திறனாளி யாராவது ஒருத்தரை பார்த்தா கூட பல மாற்றுத்திறனாளியா சொல்லுவாங்க, எங்க மேல நீங்க இரக்கம் காட்டாதீங்க, எங்களுக்கு உரிய மரியாதையை கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க பல மாற்றுத்திறனாளிகளே சொல்றாங்க. எங்களுடைய உழைப்பு அங்கீகரிங்கன்னு சொல்ற இந்த காலத்துல மாற்றுத்திறனாளிகளை பாவம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாணவர்கள் மனசுல எந்த அளவுக்கு ஒரு விஷத்தை விதைக்கிறான். இவனை என்ன செருப்பால் அடிச்சிருக்கணுமோ அடிச்சிருக்க கூடாது. இந்த மாதிரியான அயோக்கிய நாய்களோட சேர்ந்துக்கிட்டு சில ஆன்மீக பேச்சாளர்களும் கை கோத்து பின்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுதான் இங்க வேதனை. இதுல இந்த ஜே கே ஃபவுண்டேஷனுடைய காமாட்சி ரோல் தான் பெரும் பங்கா இருக்குது. அந்த மகாவிஷ்ணுவை ஒவ்வொரு அரசு பள்ளிகளும் பேச வைக்கிறதுக்காக அந்த பள்ளிக்கு ஜே கே ஃபவுண்டேஷன் பணம் கொடுக்கறது, டொனேஷன் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி. இந்த அரசு பள்ளிகள் நிகழ்ச்சி நடத்துவதன் மூலியமாக மிகப்பெரிய மார்க்கெட்டை மகாவிஷ்ணுவுக்கு வந்துட்டு உருவாக்குறது, அது மூலியமா வேறு சில தனியார் பள்ளிகள் மற்றும் பல இடங்கள்ல பாருங்க இவர் வந்துட்டு இந்த பள்ளிகளுக்கெல்லாம் வந்துட்டு இலவசமா இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு வரக்கூடிய மக்கள்கிட்ட அந்த பரம்பொருள் அறக்கட்டளையும் சரி இந்த ஜே கே ஃபவுண்டேஷன் இன்னும் பல விதமான நிதிகளை திரட்டும். அதுவும் இவன் பத்தாயிரம் ரூபாய் வாங்குறானாக்கா அடுத்து அது இருபதாயிரம் ரூபாய் கூட இவன் மாத்திக்குவான். இவன் வந்துட்டு அரசு பள்ளிகளை தன்னுடைய மார்க்கெட்டிங் யுத்தி தளத்துக்காக பயன்படுத்திக்கிறான் அப்படின்றத இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த மகாவிஷ்ணு வந்துட்டு அறிவியலுக்கு புறம்பா வந்துட்டு மதத்தை பரப்புறான் அப்படின்றனால மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துறாங்க. குறிப்பாக மாணவர்கள் மனதுல நஞ்ச விதைக்கிறான் இந்த மகாவிஷ்ணுன்னு சொல்லிட்டு கொதித்தெழுந்து போய் அந்த ஆசிரியர் சங்கர் கேள்வி எழுப்பின உடனே நீ யாரு, உன் பேர் என்ன, பேரை தெரிஞ்சுட்டு இந்த பேரை வந்துட்டு ஒருத்தர் கேள்வி கேட்கும் போது அவனுடைய பேர் என்னன்னு கேட்கறதுலையும் நீ யாரு எந்த ஊருன்னு கேட்கறதுலையும் மிக நுட்பமான கேள்வி. அவனுடைய ஜாதி என்ன மதம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவனுடைய பேச்சுக்கு இந்த மாதிரி எதிர்ப்பு குரல் வந்தா உடனே அவன் கிறிஸ்தவனா இருப்பான், இஸ்லாமியா இருப்பான். அதை கண்டுபிடிக்கிறத முதல்ல பேரை கேட்க வேண்டியது. அது அந்த பேரு இந்துவா இருந்ததுனாக்கா அடுத்து எந்த ஊரு எந்த ஜாதின்னு வந்து நிக்க வேண்டியது. இந்த மாதிரியான வேலைகளை தான் அவனுங்க பண்ணிட்டு இருக்கிறானுங்க. ஆனா சங்கர் அவர்கள் மிக தெளிவாக இந்த விஷயத்தை கையாண்டு இது பண்ணி அவர் ஏகப்பட்ட கேள்விகளை நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்டு பாராட்டுக்குது. அதை இவனுடைய சேனலை வந்து கட் பண்ணியிருக்காங்க. இவன் மொதல் அரை மணி நேரம் என்ன பேசுனான்றதை இப்போ காவல்துறை கண்டிப்பாக அந்த ரா ஃபுட்டேஜை வாங்கி கண்டிப்பாக அதை மீட்டெடுத்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து இவனை மாதிரியான ஆட்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த ஆசிரியர் சங்கர் அவர்கள் வந்துட்டு நறுக்குன்னு ஒரு ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருப்பார் போல, அந்த கேள்வியை அவன் கட் பண்ணி விட்டுட்டான். அதுல வந்துட்டு என்னன்னாக்கா, நான் திருக்குறளையும் திருவருட்பாவையும் சொல்லுறேன், ஓகேங்களா. வெள்ளைக்காரன் வந்துட்டு முப்பத்தெட்டு லட்சம் முப்பத்தெட்டு லட்சமே என்னவோ வந்துட்டு குருகுலங்கள் அழிச்சிட்டாங்க. இங்க இருக்க முக்கியமான ஓலைச்சுவடிகள் வந்து அழிச்சிட்டாங்க. அந்த ஓலைச்சுவடியில இருக்க பல மந்திரங்கள் சொன்னா நெருப்பு மலையும் பொழியும், ஆஹ் பூமலையும் பொழியும், சாதாரண மலையும் பொழியும், ஒருத்த வந்துட்டு கூடு விட்டு கூடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஓலைச்சுவடிகளை வெள்ளைக்காரங்க அழிச்சிட்டாண்டாங்க. அட அருவகட்ட முண்டமே, வெள்ளைக்காரங்களா இருக்கிற எல்லிஸ் பிரபு கிட்ட தான் இந்த திருக்குறளை வந்துட்டு உலக அளவுல வந்துட்டு போறதுக்கு அதை அச்சிட்டு வர்றதுக்கு காரணமா இருந்தாரு. அப்ப வந்துட்டு இந்த ஓலைச்சுவடிகள், குறிப்பா இந்த தமிழர்களுடைய ஓலைச்சுவடிகள் அழிந்ததோட விஷயம் என்னன்றது முதல்ல புரிஞ்சுட்டு பேசுற லூசு பயலே. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்கள் தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய அறிவு பொக்கிஷங்களை, சித்த மருத்துவம் சார்ந்த பொக்கிஷங்கள் வந்துட்டு வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுன்றதுக்காக இந்த போகி போன்ற பண்டிகைகளை கொண்டு வந்து அந்த ஓலைச்சுவடைகளை வந்துட்டு அழிக்கிற வேலையை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அனல்வாதம், புனல்வாதம் போன்ற விஷயங்களை பார்ப்பனர்கள் முன்னாடி வைத்து அந்த தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ப அறிவு பெட்டக சொத்துக்கள் எல்லாம், அந்த அறிவு இலக்கியங்கள் எல்லாத்தையுமே நெருப்புலையும் தண்ணிலையும் போட்டு அழிச்சது பார்ப்பனர்கள். ஓகேவா? இதே வந்துட்டு வெள்ளைக்காரன்ட்ட உண்மையிலே நீ சொன்ன மாதிரி இந்த நெருப்பு மலை வர வைக்க வேண்டிய மந்திரங்கள்லாம் இருந்ததுன்னா அவன் அழிக்க மாட்டான், அவன் புத்திசாலி. அதை அவன் நாட்டுக்கு எடுத்துட்டு போய் அவன் எப்படி பயன்படுத்தணும்னு பயன்படுத்தி இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தையுமே அவன் கண்ட்ரோல். அவன்கிட்ட எந்த ஒரு தொழில்நுட்பமே இல்லாத காலத்துல ஒட்டுமொத்த உலகத்திலேயே எழுபது சதவீதத்தை அவன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்கக்குள்ள. அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா பிரிட்டன் சாம்ராஜ்யத்தை சூரியன் மறைவதும் இல்லை உதிப்பதும் இல்லைன்ற மாதிரி அவனுடைய சாம்ராஜ்யம் இருந்த காலத்துல அப்பவே ஆயிரத்தி எட்நூறுல இருந்ததுனாக்கா இந்த டெக்னாலஜி இருக்கக்கூடிய இந்த காலத்துல அவங்ககிட்ட அப்படிப்பட்ட விஷயங்கள் கிடைச்சிருந்தா அவன் ஏன்டா அதை அழிக்க போறான்? அதை வச்சுக்கிட்டு அவன் அன்னைக்கே வந்துட்டு எவ்வளவு டெவலப்மெண்ட் பண்ணி அவன் நாட்டை அவன் கண்ட்ரோல்ல இன்னைக்கு வரைக்கும் ஒட்டுமொத்த உலகத்தையுமே அவன் கண்ட்ரோல்ல வச்சிருந்திருப்பான். அது கூட தெரியாம இந்த லூசு பையன் வந்துட்டு கண்டபடி உளறிட்டு இருக்கான். இல்ல திருக்குறளை வந்து நீ மேற்கோள் காட்டின இல்லையா, இந்த திருக்குறளை அழிக்கிறதுக்கு பார்ப்பனர்கள் பார்த்தாங்க. அந்த திருக்குறளை வந்துட்டு அயோத்திதாச பண்டிதருடைய அப்பா என்கிட்ட சில புத்தகங்கள் இருக்கு, இதை பாருங்கன்னு சொல்லிட்டு, அப்ப ஏன்னா அவர் வந்துட்டு வெள்ளைக்காரங்கிட்ட பட்லரா இருந்தாரு. அப்படி பட்லரா இருக்கும் போதுதான் எல்லிஸ் பிரபு வந்துட்டு தமிழ் நூல்களை வந்துட்டு அச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது இவர் தன்னிட்ட இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்ப எல்லிஸ் பிரபுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனர்கள், அவர் கீழே வேலை செஞ்சுட்டு இருந்த பார்ப்பனர்கள் பல பேர் இல்ல இல்ல இதெல்லாம் குப்பை, இதெல்லாம் ஒண்ணுலையும் விஷயம் இல்லை, இதை தூக்கி போடுன்னு சொல்லிட்டு அப்பவே அந்த திருக்குறளை வந்துட்டு அழிப்பதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கும் போது வாக்குவாதமானது. அது அப்போது அங்கு வந்த எல்லிஸ் பிரபு அவர்கள் அந்த அந்த திருக்குறள் ஓலைச்சுவடிகளை வாங்கி அவரே படிச்சு பார்த்துட்டு இதை எப்படியோ அச்சில் ஏத்திய தீர்வன் முடிவு பண்ணாரு. அதனாலதான் இன்னைக்கு நீ சொன்னிய திருக்குறள் திருக்குறள் நான் தான் சொல்லி கொடுக்கணும்னு பாரதி எந்த வெள்ளைக்காரங்க வந்து ஓலைச்சுவடிகள் அழிச்சாங்க, தமிழர்களோட அறிவுப்பட்ட தொலைச்சாங்கன்னா அந்த வெள்ளைக்காரன் தாண்டா லூசு பயலை திருக்குறளை காப்பாத்தி இத்தனை வருஷம் இன்னைக்கு திருக்குறள் நிக்கிறதுனாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் வெள்ளைக்காரனா இருந்த எல்லிஸ் பிரபு அவர்கள். அதை விட முக்கியம் யாருனாக்கா அயோத்திதாச பண்டிதருடைய அப்பா ஐயா, உனக்கு இந்த வரலாறு எதுவுமே தெரியாது, நீ வந்துட்டு போயிட்டு அங்க வந்துட்டு தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிற. பள்ளிகள்ல மாணவர்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் வேணும்னா வேணும், அதுக்கு என்ன பண்ணணும்? இங்க இருக்கக்கூடிய சிறந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, விஞ்ஞானத்தை பேசக்கூடியவங்க. ஐயா கலியமூர்த்தி முன்னாள் ஓய்வு பெற்ற எஸ்பி, அவரை மாதிரி யாராவது ஒரு மோட்டிவேஷனை கொடுக்க முடியுமாங்க? அவரை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா? அவரை போன்றவர்கள் நம்மளுடைய முன்னாள் கமிஷனர் ரவி அவர்கள், இவரை போன்ற பல பேர் வந்துட்டு இருக்கிறாங்களே, பரமன் பச்சமுத்து அவர்கள், பர்வீன் சுல்தானாக்கா அவர்கள், இப்படி பல பேருக்கு ஐயா சுபவீ அவர்கள் இருக்கார். இவரை விட பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாணவர்களுக்கு யார் கொடுக்க முடியும்? இவர்களை பள்ளிகளுக்கு நேரடியா அனுப்புங்க, பள்ளிகளை பேச விடுங்க, மாணவர்களுக்கு மோட்டிவேஷனை கொடுக்க விடுங்க. அதை விட்டுவிட்டு இவனுங்க சாமியாராகவும் இருக்க முடியும், ஆன்மீகவாதியாகவும் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த கேடுகட்ட பயல்கள் எல்லாம் உள்ள உங்க அமைச்சர்கள் நேரடியாக ஈஸியா பாக்குறாங்க, பார்த்துட்டு இப்படி போறாங்கள, இது கேவலமா இருக்கு. இன்னைக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஏன் எல்லைக்குள்ள வந்துட்டு ஏன் ஆசிரியரை வந்துட்டு நீ தப்பா பேசிட்டு போக உன்னை விட மாட்டேன்னு சொல்றாரு. முதல்ல ஏங்க இவரை உங்க எல்லைக்குள்ள விடுறதுக்கான லூப் ஹோல்ல விடுறீங்க? அரசாங்கமே முடிவு பண்ணிட்டு ஒரு பள்ளிக்கு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் வேணும்னாக்கா அது யாருன்றதை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல பேர் இருக்கிறாங்க. பல பேர் அறிவியல் சிந்தனையோட விஞ்ஞான அறிவோட பல பேர் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் பல மாவட்டங்கள்ல இருக்காங்க. நீங்களே முடிவு பண்ணி இவங்களை தான் கூப்பிடணும், ஒரு லிஸ்ட் அவுட் போடுங்க. அந்த லிஸ்ட்ல இருந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட சொல்லுங்க. அதை விட்டுட்டு கண்டவனங்களையும் கூப்பிட்டு வச்சு இது பண்ணீங்கன்னாக்கா அது இந்த அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேரு. இனிமேலாவது பள்ளி கல்வித்துறை இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. நன்றி, வணக்கம் தோழர்களே.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.